வணக்கம் நண்பர்களே. TNPSC TRB second grade teachers exam, ஆசிரியர் தகுதி தேர்வு, டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமில் மாதிரியான தேர்வுகளில் கேட்கக்கூடிய ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா மட்டு எண்கணிதம். என்னென்னா அந்த எஸ்ஜிடியில் டிஎன் டெட்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக மட்டு எண்கணிதத்தில் வரக்கூடிய பேசிக் கொஷின்ஸை கேட்பாங்க. tnpsc மாதிரியான எக்ஸாம்ஸில் இதில் வரக்கூடிய வழிமுறை கணக்குகள், அப்ளிகேஷன் சம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது மாதிரியான கொஷின்ஸை கேட்பாங்க. எப்படி இருந்தாலும் ரெண்டு தேர்வுகளையுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு டாபிக் இந்த மட்டு எண்கணிதம், modular Arithmetic அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மட்டு எண்கணிதம் அப்படிங்கிற கருத்தை முத முதல்ல உருவாக்குறவர் யார் அப்படின்னா கார்ல் ஃப்ரெடரிக் காஸ். காஸ் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் எந்த நாட்டை சேர்ந்த கணித மேதைனா ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். அவருடைய பேர் என்ன? கார்ல் ஃப்ரெடரிக் காஸ் அப்படிங்கிறவர் தான் மட்டு எண்கணிதம் அப்படிங்கிற கான்செப்டை முத முதல்ல உருவாக்குனவர். இவரை நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா கணித மேதைகளின் இளவரசர் அப்படின்னு சொல்கிறோம். யாரு? கார்ல் ஃப்ரெடரிக் காஸை கணித மேதைகளின் இளவரசர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதில் ஒரு மட்டு எண் கணிதம் அப்படின்னா பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேசிக்கான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இதையுமே நமக்கு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு மிகை முழுவை எண்ணால் வகுக்கும் பொழுது கிடைக்கும் மீதிகள் 0, 1, 2, n and so on n minus 1. என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நீங்கள் 9ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறீங்க. இதை ரெண்டால் வகுக்கிறோம் அப்படின்னா நமக்கு மீதி என்னென்ன வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா 0 வரலாம், இல்லை 1 வரலாம். இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் வரும். 2ஓ 3ஓ 4ஓலாம் வராது. அதே மாதிரி இப்போ 1735ன்னு இருக்குது. இதை நீங்கள் 11ஆல் வகுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மீதி என்னென்னலாம் வர சான்ஸ் இருக்குன்னா 0, 1, 2, 3, 4, 5ன்னு சொல்லிட்டு 10 வரைக்கும் மீதி வரும். 11ஓ 12ஓ 13ஓலாம் வராது. அதுதான் இந்த லைனோட அர்த்தம். ஸோ மீதி என்ன வரலாம்னா நம்ம எதால் வகுக்கிறோமோ அதுக்கு முன்னாடி நம்பர் வரைக்கும், அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. என்னால் வகுக்கும் போது 0, 1, 2 எது வரைக்கும் வரலான்னா n - 1 வரைக்கும். 11ஆல் வகுக்கிறோன்னா 11க்கு முன்னாடி நம்பர் 10, அது வரைக்கும் எது வேணாலும் வர்றதுக்கு நம்ம வகுக்கிற நம்பரை பொறுத்து. சரிங்களா? அது வரைக்கும் எந்த மீதி வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த லைனோட அர்த்தம். இதில் அவங்க டாபிக் உள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிந்தனை களம்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூன்றால் வகுக்கும் பொழுது மீதி 2 கிடைக்கக்கூடிய வகையில் எத்தனை முழுக்கள் இருக்கும்னு கேட்குறாங்க. ஒரு நம்பரை நீங்கள் 3ஆல் வகுக்கிறீங்க அப்படின்னா மீதி 2 வரணும். இப்படி என்னென்ன சான்ஸ்லாம் இருக்குது? 2ன்ற நம்பரையே எடுத்துக்கலாம். 2 3ஆல் வகுக்கிறோன்னா வகுப்படாது இல்லையா? அப்போ மீதியே என்ன வந்துடும்னா 2 வந்துடும். 5 எடுத்துக்கலாம். 5 3ஆல் வகுக்கிறீங்க அப்படின்னா 1 3 3, மீதி என்ன வரும்? 2 வந்துடும். 8, 11, 14 இப்படி நிறைய நம்பரை சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் எத்தனை நம்பரை செஞ்சீங்களாலும் மீதி என்ன வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ நம்பரை செய்கிறப்பவுமே மீதி 2 வந்துகிட்டே இருக்கும். அவங்க கேட்டிருக்கிறது எத்தனை முழுக்கள் இது மாதிரி இருக்குன்னு கேட்குறாங்க. எண்ணிக்கையற்ற முழுக்கள், infinitely many terms or many integers. சரிங்களா? எண்ணிக்கை அற்ற இல்லை மெனி டேர்ம்ஸ் இல்லை இன்ஃபைனட்லி, எந்த வேர்டு வேணாலும் கொடுக்கலாம். அம்மா புரியுதுங்களாம்மா? சரியா? அடுத்ததா மட்டு எண் கணிதத்துடைய பேசிக்காக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதை ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறுன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இடங்கள்ல இது யூஸ் ஆகும். சும்மா சம்மா வரும்போது ரொம்ப ஈஸி. நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக 2 மார்க் 3 மார்க் லெவல்லலாம் ஸ்கூல் பசங்க போடுறாங்கன்னா இது பெரிய டாபிக் இது. ஆனால் நமக்கு டெட்டு இல்லை டிஆர்பியை பொறுத்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான டாபிக். ஆப்ஷன்லேருந்தே சொல்லலாம். அது எப்படிங்கிறத நான் கொஷின்ஸ் வரும்போது சொல்கிறேன். இப்போ இதில் இந்த 4-3 ஸ்டேட்மெண்ட்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏபிசிடிங்கிறது முழுக்கள் அப்படின்னா எம்ங்கிறது ஒரு மிகை முழு, ஏ இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கன்கரண்ட், இல்லை தமிழில் ஒருங்கிசைவு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நம்ம கொஷினில் பார்க்க போகிறோம். மட்டு எம், அதே மாதிரி சிடி மட்டு எம்னு இருந்துச்சுன்னா இந்த கண்டிஷன்ஸை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, இதில் ஃபஸ்ட் நம்பர், இதில் ஃபஸ்ட் நம்பர் ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க, மைனஸ் பண்ணியிருப்பாங்க, மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க. ஈக்குவல் டு, நீங்கள் ஈக்குவல் டுன்னே கூட படிங்க. ஆக்சுவலாக கன்கரண்ட் 3 ஈக்குவல் போட்டிருப்பாங்க, கன்கரண்ட் இல்லை ஒருங்கிசைவு அப்படின்னு படிப்போம். சரிங்களா? அதே மாதிரி ரைட் சைடில் பிடி ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க, மைனஸ் பண்ணியிருப்பாங்க, மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க. ப்ராக்கெட்டில் அவங்க ரெண்டு இடத்துலையும் மட்டுன்னு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே தான் எழுதியிருப்பாங்க. இதுக்கு மீனிங் எல்லாம் நீங்கள் வேண்டாம் சொல்லலாம், சின்ன விஷயம் தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இங்கே கிடையாது. கொஷின்ஸாக வரும்போது நம்ம எப்படி ஈஸியாக போகிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஒன்றும் தியரிட்டிக்கலாக ரொம்ப பெருசு பெருசாக போட போகிறதுன்றதால இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து மட்டும் வச்சுக்கோங்க. அவங்க அப்போ எதை மட்டும் கொடுக்கல, நடுவில் டிவைடு வச்சு மட்டும் கொடுக்கல பாருங்கள். அப்போ 4 ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துட்டு இதில் எது சரின்னு கேட்குறாங்கன்னா, இதே விஷயத்தில் வகுத்தில் வச்சு கொடுக்குறாங்கன்னா அது தப்புங்கிறத நம்ம போடுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக தான் இதை எடுத்தது. சரிங்களா? இப்போ இங்கே வாங்க, கொஷின்ஸாக வரேன். நான் இதில் மொத்தமாக ஒரு 18-20 கொஷின் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு 10 கொஷின் சொல்லிடுறேன். அடுத்த வீடியோவில் பேலன்ஸ் இருக்கிற கொஷின் சொல்லலாம். இந்த 2 வீடியோஸ் பார்த்தீங்கனாலே போதும், மட்டு எண் கணிதம் modular Arithmeticலேருந்து அவங்க எதை கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 15 மாடல் ஒருங்கிசைவு 3 மட்டு டி. இங்கிலீஷில் கொடுக்கும்போது இங்கே என்ன கொடுப்பாங்கன்னா மாடு எம்ஓடின்னு கொடுப்பாங்க. மாடு டி என்றவாறு அமையும் டியின் மதிப்பை தீர்மானிக்க. ஒன்றும் இல்லைம்மா, ஒரே ஒரு கான்செப்ட் இந்த கொஷினுக்கு நான் சொல்கிறேன். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் பார்க்குற எல்லா கொஷினுக்கும் இதே லாஜிக் தான், ஒன்றுமே இல்லை. நல்லா கவனிங்க. இந்த ஃபஸ்ட் நம்பர் இதை இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற நம்பரால் வகுக்கணும். என்னது? இந்த ஃபஸ்ட் நம்பரை இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற நம்பரால் வகுக்கணும். அப்படி வகுக்கும்போது இங்கே இருக்கிற நம்பர் மீதியாக கிடைக்கணும். என்எஃப். இவ்வளோ தான் நம்ம சொல்ல போகிற எல்லா கொஷின்லையும் இதை மட்டும்தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட் நம்பரை இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற நம்பர், நீங்கள் தேர்ட் நம்பர்னு கூட எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற நம்பரை இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற நம்பரால் வகுத்தா நடுவில் இருக்கிறது மீதியாக கிடைக்கணும். ஈவு கிடையாது, ஈவை பற்றி இங்கே பிரச்சனையே கிடையாது. மட்டும் இல்லை, மீதி மட்டும்தான் பிரச்சனை விஷயமே. சரியா? அப்போ இங்கே பாருங்கள், அவங்க கேட்குறது இந்த டியுடைய மதிப்பு தான். ஒவ்வொன்றா பார்ப்போம். இங்கே 15 இருக்குது. டிக்கு பதில் நான் முதல்ல 5ன்னு போடுறேன். 15ஆல் 15 5ஆல் வகுத்தா மீதி என்ன கிடைக்கணும்? 3 கிடைக்குமா? கிடைக்காது, 0 கிடைக்கும். அப்போ இது கிடையாது.
நெக்ஸ்ட்டு 15 7ஆல் வகுக்கிறேன். ஈரேழு 14, மீதி 1 தான் கிடைக்கும், 3 கிடைக்காது. இது கிடையாது. 15 8ஆல் வகுக்கிறேன். ஒரு 8 8, மீதி 7 தான் கிடைக்குது, 3 கிடைக்கல. இது இல்லை. அப்போ கண்டிப்பாக இதான் ஆன்சர். பாருங்கள், 15 4ஆல் வகுக்கிறேன், முன்னாங்கு 12, மீதி 3. So answer is option D 4. அவ்வளோதான். ஈவு பிரச்சனையே இல்லாத தான் நாங்கள் உங்களுக்கு வகுத்து காட்டும்போது ஒரு இடத்துல கூட ஈவு போடல. நீங்கள் அதெல்லாம் கேர் எடுத்துக்கவே வேண்டாம். மீதி மட்டும்தான் மட்டும் வரும்போது விஷயம். புரிஞ்சுதா? இது இன்னும் கூட சில கேள்விகளை உங்களுக்கு சொல்கிற பாருங்கள். ரெண்டாவது கேள்வி, பின்வரும் சமன்பாடுகளை நிறைவு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸின் மதிப்பை காண்க. இங்கே பாருங்கள், இதை இதால் வகுக்கணும். வகுத்தா நடுவில் இருக்கிற நம்பர் தான் மீதியாக கிடைக்கும். அவங்க அந்த நடுவில் இருக்கிற நம்பருக்கு தான் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மீதி என்ன வருதுன்னு கண்டுபிடிச்சா முடிஞ்சிச்சு. 71, 71 8ஆல் வகுத்தீங்கன்னா 8 8 64, மீதி 7. ஸோ நடுவில் இருக்கிறது தானே மீதி. அவங்க அந்த எக்ஸ் தானே அதை தானே கேட்டிருக்காங்களே. ஸோ எக்ஸோட வேல்யூ 7, ஆப்ஷன் பி. அவங்க எங்கே எக்ஸ் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து. புரிஞ்சிக்க முடியுதா? முடிஞ்சிச்சு பாருங்கள். முதல் கொஸ்டினுக்காவது அவ்வளோ நேரம் எடுத்தது எனக்கு சொல்கிறதுக்கு. இங்கே அவ்வளோ நேரமே கிடையாது பாருங்கள். ரெண்டாவது மூணாவது கேள்வி பாருங்கள். 78 + x equal to 3. நீங்கள் உங்களுக்கு அதை கன்கரன்ஸ்னோ இல்லை கான்கரண்ட்டுனோ ஒருங்கேசினோ வரலன்னா ஈக்குவல்னே படிங்க, அது ஒரு பிரச்சனையே இல்லை. நமக்கு என்ன ஆன்சர் கரெக்டாக போடணும், அவ்வளோதான். இதை இதால் வகுக்கணும். வகுத்தா மீதி 3 வரணும். அப்போ இங்கே பாருங்கள், 78 + x, எக்ஸுக்கு தான் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். 0 போட்டு பாருங்கள். 78 + 0 அப்படின்னா 78 தான். 78 5ஆல் வகுக்கிறேன். 5ஆல் வகுத்தோன்னா 5 5 75, மீதி 3 வந்துடுச்சே. அப்போ அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 0. நீங்கள் மீதி எல்லாம் போட்டு பார்த்தா வராது. 1 இங்கே சேர்த்திங்கன்னா 78 1 79, 79 5ஆல் வகுத்தீங்கன்னா மீதி 4 தான் வரும், 1 கிடையாது. அதே மாதிரி தான் 2 3 போட்டிங்கனாலும் வராது. நீங்கள் என்ன போட்டு பாருங்கள், சரிங்களா? ஸோ ஆன்சர் 0. சரிங்களாம்மா? இவ்வளோ தான். ஒருவேளை இதில் அவங்க இப்படி ஒரு கொஷின் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து 5 கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 78 + 5, 78 5 83, 83 5ஆல் வகுத்தீங்கனாலும் 16 5 80, மீதி என்ன வந்திருக்கும்? 3 வரும். அப்போ 5க்கும் வருதே சார் அப்படின்னா நிறைய நம்பர் வரும் தான் கண்டிப்பாக. ஆனால் அவங்க மேலே கொஷின் நம்ம என்ன கேட்டிருந்தோம்னு பாருங்கள், குறைந்தபட்ச மிகை முழு. அதில் 0வும் வருது 5ம் வருதுன்னா அதில் மினிமமாக எது இருக்கோ அதை எடுத்துக்கணும். அப்போ 0. புரியுதா உங்களுக்கு? நாலாவது கேள்வி பாருங்கள். தீர்க்க 5x is concurrent to 4 மட்டு 6 இப்படி இருந்தால் இதனுடைய எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. 5x, அப்போ 5 கூட எக்ஸை பெருக்கணும். 5 × 0 0, 0வை 6ஆல் வகுத்தோன்னா மறுபடியும் 0 தான் மீதி வரும். இது கிடையாது. 1 போடலாம். ஐ 1 5, கரெக்டாக. இதால் வகுக்கணும், மீதி 4 வரணும். ஐ 1 5, 5 6 வகுத்தா மீதி 5 தான் வரும். அப்போ இதுவும் கிடையாது. 2 போடலாம். ஐ 2 10, 10 6ஆல் வகுத்தா ஓர் 6 6, மீதி 4 வந்துடுச்சே, முடிஞ்சிச்சு பாருங்கள். ஆப்ஷன் சி 2 தான் இதுக்கான ஆன்சர். இதில் எதனா கஷ்டம் இருக்குதா? ஒன்றுமே கிடையாது பாருங்கள். சரிங்களா? ஐந்தாவது கேள்வி, தீர்க்க 3x - 2 is concurrent to 0 மட்டு 11. எக்ஸுக்கு பதில் அதுதான் இதை 11ஆல் வகுக்கணும், மீதி 0 வரணும். எக்ஸுக்கு பதில் அப்ளை பண்ணுங்கள், 6ன்னு போடுறேன். 3 6 18, 18 மைனஸ் 2, 18ல் 2 போயிடுச்சுன்னா 16, 16 11ஆல் வகுத்தா ஓர் 11 11, மீதி 5, இது கிடையாது. 7 3 7 21, 21 மைனஸ் 2, 21 2 போயிடுச்சுன்னா 19, 19 11ஆல் வகுத்தோன்னா ஒரு 11 11, மீதி 8, இதுவும் கிடையாது. 8 அப்ளை பண்ணுறேன். 3 8 24, 24 மைனஸ் 2 22, 22 11 வகுத்தேன்னா ஆமாம் 2 11 22, மீதி 0 வருது. நமக்கு மீதி 0 தான் வரணும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி 8. அம்மா புரியுதுங்களாமா? இதில் ஆறாவது கேள்வி பாருங்கள். 10 பவர் 4 ஈக்குவல் டு எக்ஸ் மட்டு 19 என்றவாறு அமையும் எக்ஸின் மதிப்பை காண்க. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தோம். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு நம்பரை மட்டுன்னு எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரால் வகுக்கணும். அப்படி வகுத்தா கிடைக்கக்கூடிய மீதி தான் நடுவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ 10 பவர் 4, 10 பவர் 4 அப்படின்னா என்ன அர்த்தம்? 10,000, 1க்கு பக்கத்தில் 4 0, கரெக்டாக? இதை எதால் வகுக்கிறோம் அப்படின்னா 19ஆல். அப்போ வகுத்தா கிடைக்கிற மீதியை தான் என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, 100, 100ல் 5 19 இருக்குது, ஐ 19 95, மீதி 5, அடுத்து 0வை இறக்குறோம். அப்போ 50, 50ல் 2 19 இருக்குது, 38, 50ல் 38 போயிடுச்சு அப்படின்னா 12, அடுத்து 0 இறக்குறோம் அப்படின்னா 0, 120. இதில் 6 19 இருக்குது, 114, மீதி என்ன கிடைக்குது அப்படின்னா 6 கிடைக்குது. கரெக்டாக? அந்த 6 தான் இங்கே எக்ஸ், இங்கே தான் மீதிக்கு பதில் தான் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 6 முடிஞ்சிச்சு. புரியுதுங்களாமா? அடுத்ததாக பாருங்க, ஏழாவது கேள்வி. தீர்க்க 8 power x is congruent to 1 மட்டு 11. இந்த ஈக்குவல் டு இல்லை கன்கரன்ஸ் எப்படி வேணாலும் படிக்கலாம்னு சொல்லிட்டோம். சரியா? இப்போ 8 எக்ஸை என்ன பண்ணணும் அப்படின்னா 11ஆல் வகுத்தா கிடைக்கிற மீதி 1ன்னு இருக்கணும். இங்கே நிறைய ஆன்சர் கொடுத்துருக்காங்களே சார் அப்படின்னா ஆக்சுவலாக முன்னாடி இருக்கிற கொஷின்ஸுக்கெலாம் கூட அப்படி தான் எக்ஸுக்கு பதில் எந்தெந்த நிறைய வேல்யூஸ் வரலாம். அதில் நம்ம எடுத்துக்கிறது எல்லாமே மினிமம் வேல்யூ தான். முதல்ல நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துப்போம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது அப்படின்னா 1 இருக்குது. முதல்ல ஒவ்வொரு நம்பராக போட்டு பார்ப்போம். 1 அப்ளை பண்ணுவோம். 8 1 8, 8 11ஆல் வகுக்கிறோம் அப்படின்னா வகுக்க முடியாது. அப்போ மீதியே என்னது தான் 8 தான். ஆனால் அவங்க மீதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1. ஃபர்ஸ்ட் நம்பரே வரணும் போது மீதி எல்லாம் வந்தாலும் வரலாலும் பிரச்சனை இல்லை. அப்போ அதை போட்டு பார்க்க வேண்டியதில்லை. அடுத்தது செகண்ட் ஆப்ஷனில் ஃபர்ஸ்ட் நம்பர் 5, 5 எடுத்துக்கிறோம். பாருங்கள், 8 5 40, 40 11 வகுத்தோம்னா 3 11 33, மீதி 7. ஆனால் இங்கே மீதி 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் இல்லை. அடுத்த ஆப்ஷன் சி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் 7, 8 7 56, 56 11 வகுத்தோம்னா ஐ 11 55, மீதி 1 கரெக்டாக வருது. அடுத்தடுத்து 18 29லாம் போட்டு பார்க்கணுமா அப்படின்னா அப்படி போட்டு பார்க்க வேண்டாம். எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா மட்டும் என்ன கொடுத்துருந்தாங்க 11. ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிட்டா போதும். அது கூட நீங்கள் அந்த மட்டுக்குள்ளாடி என்ன சொல்லியிருந்தாங்களோ அதை ஆட் பண்ணிகிட்டே போயிடலாம். பாருங்கள், 7 கூட 11 கூட்டினா 18, 18 கூட 11 கூட்டினா 29, 29 கூட 11 கூட்டினா 40. அப்போ கரெக்டாக கொடுத்துருக்கேன். ஏன்னா முதல் ரெண்டு நம்பர் கரெக்டாக கொடுத்து அடுத்தடுத்து தப்பாக கொடுத்து கூட வாய்ப்பு இருக்குது இல்லையா? நீங்கள் எல்லாத்தையும் செய்யணும்னு கிடையாது. ஃபஸ்ட்டு நம்பர் கண்டிப்பாக சின்னதாக தான் இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மட்டுக்குள்ளாடி கொடுத்துருக்க நம்பரை ப்ளஸ் பண்ணிகிட்டே போனால் போதும். So answer option C. D கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அப்படியே கூட போட்டு பாருங்களேன், 8 11 88, 88 11 வகுத்தோம் அப்படின்னா மீதி 0 தான் வரும். கரெக்டாக? அப்போ அது கிடையாது, ஆப்ஷன் சி தான். புரியுதா? அடுத்த எட்டாவது கேள்வி பாருங்க. K minus 3 equal to 5 மட்டு 11 என்றவாறு அமையும் கே என்ற மிகை எண்கள். முன்னாடி சொன்ன கொஸ்டின் மாதிரியே தான். கேவுக்கு பதில் இங்கே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது 8 போடுறேன். 8 மைனஸ் 3 5. 5 11 வகுத்தோம் அப்படின்னா ஆமாம் 5 11 வகுப்படாது. அப்போ மீதி 5 வந்துடும். ஸோ அடுத்தடுத்த நம்பர் என்ன இருக்கணும்? இந்த 11 கூட்டி இருக்கணும். பாருங்கள், 8 கூட 11 கூட்டினா 19, 19 கூட 11 கூட்டினா 30. அப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நம்ம புரியுதுங்களா? மீதி எல்லாம் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் வராது. சரிங்களா? அடுத்ததாக ஒன்பதாவது கேள்வி. முதல் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க. மட்டு ஈக்குவல் டு 3 மட்டு 59 ஈக்குவல் டு 3 மட்டு 7. அதாவது 59 7 வகுத்தீங்கன்னா மீதி 3 வருன்றது அர்த்தம். கரெக்டாக 8 7 56 மீதி 3. 46 7 வகுத்தீங்கன்னா மீதி 4 வருன்றது அர்த்தம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 105 இங்கே மட்டு 7. 105 7 வகுத்தீங்க அப்படின்னா முழுசாக வகுப்பட்டுரும். 105 7 வகுக்கிறோம் அப்படின்னா ஒரு 7 7 மீதி 3 5 5 7 35 ஃபுல்லாக வகுப்பட்டுருது. அப்போ மீதி என்ன வருதுன்னா 0. அப்போ இந்த டேஷில் வர வேண்டிய நம்பர் 0 0. இங்கே 0ன்னு இருக்குது. ஆனால் இங்கே ரெண்டும் வேறு ஏதோ கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டும் கிடையாது. ரெண்டாவது 13. 13 7 வகுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 7 7 மீதி 6. அப்போ ரெண்டாவது நம்பர் 6 வரணும். இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கிடையாது. நீங்கள் என்ன மற்ற ரெண்டுத்தையும் வகுத்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிறது கரெக்டாக வந்துடும். So answer option B. Example எப்படி கேட்குறாங்கன்னா மொத்தத்தையும் உட்காந்து செய்யணும்னு கிடையாது. இப்போ ஃபஸ்ட் நம்பர் செகண்ட் நம்பர் பார்த்த உடனே ஆன்சர் தெரிஞ்சிச்சு, வேறு ஏதோ அதுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா நீங்கள் டக்குன்னு சூஸ் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து பத்தாவது கேள்வி. 7 இன்ட்டு 13 இன்ட்டு 19 இன்ட்டு 23 இன்ட்டு 29 இன்ட்டு 31 என்ற எண்ணை 6ஆல் வகுக்க கிடைக்கும் மீதி. இப்போ நம்ம சாதாரணமாக பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? இது மொத்தத்தையும் உட்காந்து பெருக்கிட்டு அதை வச்சு 6ஆல் வகுப்போம். கரெக்டாக வர நம்பரை. அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நம்பரை 6ஆல் வகுங்க. ஏன்னா நேற்று நம்ம ஒரு ரூல் சொன்னோம் பாருங்கள், அந்த மட்டுக்கான விதிகள் ஆரம்பிக்கும் போது அதில் வரக்கூடிய ஒரு ரூல் படி இந்த ஒவ்வொரு நம்பரையும் நீங்கள் 6ஆல் வகுக்கலாம். இப்போ 7 6ஆல் வகுத்தீங்கன்னா மீதி என்ன? 1 இன்ட்டு 13. 13 6ஆல் வகுத்தீங்கன்னா 2 6 12 மீதி 1 இன்ட்டு 19 3 6 18 மீதி 1, மீதி தான் எழுதணும். 23 3 6 18 4 24ன்னு ஆகிடும். அப்போ மீதி 3 6 18னா மீதி 5 இன்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 29 4 6 24 மீதி 5 31 5 6 30 மீதி 1. அப்போ 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1னா எல்லாமே 1 ஆகிட போகுது. ஐ 5 25. மறுபடியும் இந்த 25 நீங்கள் 6ஆல் வகுத்து பார்க்கலாம். சரியா? பெருக்குனா வரக்கூடிய மறுபடியும் இந்த மீதியெல்லாம் பெருக்குனா என்ன வருதோ அது 6 விட அதிகமாக இருந்தால் மறுபடியும் 6ஆல் வகுக்கலாம். 25 6ஆல் வகுத்தீங்க அப்படின்னா 4 24 மீதி 1. ஸோ ஃபைனலாக என்ன கிடைக்குதோ அதுதான் ஆன்சர், ஆப்ஷன் பி 1. இவ்வளோ ஈஸி பாருங்கள். நம்ம இதை உட்காந்துட்டு மொத்தமாக போட்டுக்கணும் அப்படின்னு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வகுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 11. 70,004 மற்றும் 778 ஆகிய எண்களை 7ஆல் வகுக்க கிடைக்கும் மீதியை காண்க. 70,004 7ஆல் வகுக்கிறோம். ஒரு 7 7 0 0 0லாம் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன நிற்கும் அப்படின்னா 4. ஆப்ஷனில் இது கிடையாது, இது கிடையாது, இது இடத்துல தான் 4ன்னு இருக்குது. 778 ஒரு 7 7 ஒரு 7 7 ஒரு 7 7, மீதி 1 வருது. அப்போ 4, 1 தான் ஆன்சர், ஆப்ஷன் சி. சரிங்களாம்மா? இதெல்லாம் சின்ன சின்ன கேள்வி தான் பாருங்கள், ரொம்ப நேரமே எடுக்காது. நேற்றுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதோடைய பேசிக்கு என்ன பண்ணணும்னு சொல்லும்போது தான் டைம் எடுத்தது. இதுக்கெல்லாம் நமக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சது பாருங்கள். இதுக்கப்புறம் பார்க்க போகிற சம்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிமுறை கணக்குகள், வார்த்தைகளாக கொடுத்துட்டு அதை கேள்வியாக கேட்டிருப்பாங்க. இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுகிறார். அவர் தனது பயணத்தை புதன்கிழமை 22:30 மணிக்கு தொடங்குகிறார். எவ்வித தாமதமின்றி ரயிலில் செல்வதாக கொண்டால் மொத்த பயண நேரம் 32 மணி நேரம் ஆகும். அவர் எப்பொழுது டெல்லியை சென்றடைவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, புதன்கிழமை 22:30, புதன்கிழமை 22:30, 22:30ன்னா அந்த நம்ம இது ரயில்வே நேரப்படி பிற்பகலில் நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:30ன்னு அர்த்தம். நம்ம இது இருக்கட்டும். 32 மணி நேரம் ஆகுது. அப்போ 24, இது என்னைக்கு? புதன்கிழமை. 24 ஹவர்ஸ்ன்றது ஒரு நாள். அப்போ 24 மணி நேரம் முடிஞ்சதுன்னா டைம் என்னவாயிட்டு இருக்கும்? வியாழக்கிழமை 22:30ன்னு ஆகிட்டு இருக்கும். கரெக்டாக? இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது? 32ல் 24 மணி நேரம் போயிடுச்சுன்னா இன்னும் 8 மணி நேரம் இருக்குது. பாருங்கள், இது அப்போ 22:30னா என்ன அர்த்தம்? நைட்டு 10:30. என்னைக்கு? வியாழக்கிழமை நைட்டு. இன்னும் 8 மணி நேரம் கழித்து வெள்ளிக்கிழமை தொடங்கிடும். இன்னொரு 1.5 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆச்சு அப்படி, 10:30 11:30 12, 1.5 மணி நேரம் ஆச்சு அப்படின்னாலே வெள்ளிக்கிழமை தொடங்கிடும். வெள்ளிக்கிழமை நைட்டு மொத்தம் 8 மணி நேரம். அப்போ 1.5 மணி நேரம் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ மணி நேரம் இருக்குது அப்படின்னா 6.5 மணி நேரம். நம்ம புரியுதா உங்களுக்கு? அப்படி இல்லைன்னா இது 10:30லேருந்து 8 மணி நேரம் கழிச்சுன்னு யோசிச்சிங்க அப்படின்னாலே போதும். ஸோ எப்போ அவர் போயிட்டு ரீச் பண்ணுவார் டெல்லியே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் 6:30 மணிக்கு. ஆப்ஷன் ஏ. சின்ன கேள்வி தான். 32 மணி நேரம் கழிச்சு என்ன வருதுன்னு பார்க்குறோம். சரிங்களா? அடுத்ததா 13வது கேள்வி. கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினால் வாணியிடம் உனது பிறந்த நாளை நீ எப்போது கொண்டாடினாய் என கேட்டாள். அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை 75 நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. இப்போ இது பாருங்க, போன கேள்வி டைமை வச்சு கேட்டோம், இந்த கேள்வி டேவை வச்சு கேட்டிருக்காங்க. கரெக்டாக? 75 நாளைக்கு முன்னாடி பிறந்த நாள் டேஸை சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு மொத்தம் 7 நாள். அப்போ 75 7ஆல் வகுக்கிறேன், 17 70, மீதி 5. நம்ம மட்டும் புரியுது, இதெல்லாம் மட்டு மாடலில் வரக்கூடியது தான். எப்படி சார் மட்டு மாடல்? இதெல்லாம் நம்ம மட்டுன்றதை யூஸ் பண்ணி போடலையே தவிர அந்த மீதி வரத்தை கணக்கு எடுத்துக்கிறோன்றதெல்லாம் அந்த மாடலில் வந்துடும். ஸோ மீதி என்ன கிடைக்குதுன்னா 5. பாருங்கள், இன்றைக்கி என்ன கிழமைன்னு சொன்னாங்க? திங்கக்கிழமை. நமக்கு அவங்க சொன்ன டேவை வகுக்கிறப்ப மீதி என்ன வந்திருக்கு? 5. அப்போ திங்கக்கிழமைக்கு முன்னாடி 5வது நாள் என்னன்னு பார்த்தா போதும். இன்றைக்கி மண்டே, அதுக்கு முன்னாடி சண்டே, Saturday, Friday, Thursday, Wednesday. 1, 2, 3, 4, 5. அப்போது 5 நாளைக்கு முன்னாடி, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா அவங்க கேட்டால் 75 நாளைக்கு முன்னாடி என்ன கிழமை வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, ஆப்ஷன் சி வெனஸ்டே. சரியா? 14வது கேள்வி, முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன? 100 மணி நேரம், ஒரு மணி நேரம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மொத்தம் 24 மணி நேரம். டேவை வச்சு வருது அப்படின்னா 7ஆல் வகுக்கணும், ஏன்னா ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள். டைமை வச்சு வருது அப்படின்னா 24ஆல் வகுக்கணும், ஏன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். அப்போ பாருங்கள், 24ஆல் போட்டோம் அப்படின்னா 4 முறை வருமா? 4 24 96, மீதி 4. அப்போ அவங்க சொன்ன டைமோட இந்த 4 கூட்டிக்கிட்டால் போதும். 7 கூட 4 கூட்டிங்கன்னா 7 4 11. முற்பகல் இருக்குன்னா முற்பகலே தான் இருக்கும், ஏன்னா 4 மணி நேரம் தான். 8, 9, 10, 11 அதுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ ஆன்சர் 11 முற்பகல். நீங்கள் 100 மணி நேரத்துக்கு கணக்கு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. 24 வந்துட்டு மீதி என்ன வருதோ அதை மட்டும் அவங்க சொன்னதோட ஆட் பண்ணிக்கிட்டா போதும். ஓகேவா? அடுத்தது 15, இதுவும் இதே மாடல் பாருங்கள். பிற்பகல் 11 மணிக்கு 15 மணி நேரத்திற்கு முன்பு நேரம் என்ன? அங்கே 100 மணி நேரத்துக்கு அப்புறம்னு கேட்டாங்க, இங்கே 15 மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்போ பாருங்கள், 15 24ஆல் வகுக்கிறோம், வகுக்க முடியாது. அப்போ மீதியே அதே வந்துடும், மீதி 15 தான். அப்போ இதுலேருந்து நம்ம மைனஸ் பண்ணி பார்க்கலாம். இது என்ன பண்ணலாம், இப்படி யோசிச்சு பாருங்களேன். முற்பகல் 11 மணி, 15 மணி நேரம்னா ஒரு 12 மணி நேரம் முன்னாடி போகுதுன்னு வச்சுக்கோங்க. 12 மணி நேரம் ஒரு ரவுண்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ பிற்பகலாக இருந்தது என்னவாயிட்டு இருக்கும் அப்படின்னா முற்பகல் 11 மணியாக ஆகிட்டு இருக்கும். கரெக்டாக 15 மணி நேரம், நம்ம 12 மணி நேரம் வந்துட்டோம். இன்னும் எவ்வளோ நேரம் போனோம்? 3 மணி நேரம். அப்போ பாருங்கள், 10, 9, 8. கரெக்டாக? முற்பகல் 11, 12 மணி நேரத்துக்கு முன்னாடி முற்பகல் 11, இன்னொரு 3 மணி நேரம் போகிறோம்னா முற்பகல் 10, முற்பகல் 9, முற்பகல் 8. அப்போ ஆன்சர் என்ன வந்துடும் அப்படின்னா முற்பகல் 8 மணி. இங்கே ஆப்ஷனில் டைப் பண்ணும்போது தப்பாக பண்ணியிருக்கோம், பிற்பகல் 8 மணின்ட்டு. பிற்பகல் 8 கிடையாது, முற்பகல் 8 மணி. இந்த மாதிரி கேள்விலாம் நீங்கள் மட்டு வச்சு தான் யோசிக்கணும் அப்படின்னு கிடையாது. இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு மட்டு வச்சுலாம் சொல்ல, சாதாரணமாக ஒரு கடிகாரத்தை வச்சு தான் சொல்லியிருக்கோம். நைட்டு 11 மணி, பிற்பகல்னா அதான அர்த்தம். நைட்டு 11 மணி, 12 மணி நேரம் முன்னாடி வந்தோம் அப்படின்னா காலையில் 11 மணி ஆகிடும். இன்னொரு 3 மணி நேரம், ஏன்னா 15 மணி நேரம் சொல்லியிருக்கிறதால காலையில் 8 மணி. அவ்வளோதான் ஆன்சர், வேறு எதுவுமே இல்லை. சரியா? 16வது கேள்வி, இன்று செவ்வாய்க்கிழமை, என்னுடைய மாமா 45 நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவார்? அப்போ 45 எதால் வகுக்கணும்? 7ஆல். டேஸ் வச்சு சொல்கிறாங்கன்னா 7ஆல். 6 7 42, மீதி 3. அப்போ 3 நாள் கழிச்சுன்னு அர்த்தம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டே, 3 நாள் கழிச்சு வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, மூணாவது நாள். மூணாவது நாள் என்ன வருது? ஃப்ரைடே வருது. அப்போ மாமா என்னைக்கு வருவார் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே, ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்ததா 17வது கேள்வி. இது எல்லாமே மட்டு எண் கணிதத்தில் வார்த்தைகளாக வச்சு கேட்குறாங்கன்னா அப்ளிகேஷன் சம் மாடலில் கேட்கும்போது இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாம். சரிங்களா? பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னையிலிருந்து லண்டன் செல்ல பயண நேரம் தோராயமாக 11 மணி நேரம். விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணி, என்னைக்கு? சண்டே 23 மணி 30 நிமிஷத்தில் தொடங்குது. பாருங்கள், 11 மணி நேரம் ட்ராவல் ஆகுது. 12 மணி நேரம். இப்போ 23 மணி 30 நிமிடம் நம்ம இது ரயில்வே நேரத்தில் கொடுத்துருக்காங்க. சாதாரண நேரம்னா எவ்வளோ வரும்? 11:30 நைட்டு, அதாவது பிற்பகல் 11:30. அவங்க 11 மணி நேரம் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் 12 மணி நேரமாக இருந்துச்சுன்னா முற்பகல் 11:30 வந்துடும். 11 மணி நேரம். அப்போ இன்னுமே 1 மணி நேரம் முன்னாடி ஆகிடும். அப்போ எப்போ வரும்? முற்பகல் 10:30. சண்டே தொடங்கணும் நைட்டு. அப்போ மறுநாள் காலையில் போது மண்டே காலையில் 10:30. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். சென்னையின் திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட 4:30 மணி முன்னதாக உள்ளது. 4.5 மணி நேரம் முன்னாடி. அப்போ இதிலிருந்து 4.5 மணி நேரம் அந்த ஸ்டாண்டர்ட் அவரை கழிச்சிடணும். மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன கிடைக்குது? 6 முற்பகல். கரெக்டாக? அப்போ என்னைக்கு? மண்டே. மண்டே அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு. இதோ இருக்கு பாருங்கள், ஆப்ஷன் ஏ 6 முற்பகல் திங்கள். வேற ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம நேரடியாக அவங்க கேட்டிருக்கிற மாதிரி modular use பண்ணி போனோம் அப்படின்னா பெரிய ப்ராசஸ். இது ரொம்ப டக்குன்னு முடிஞ்சிச்சு பாருங்க. சரிங்களா? அடுத்ததாக 18வது கேள்வி. 3x is concurrent 11 மட்டு 15 என்ற சமன்பாட்டிற்கு எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன? 3x concurrent 1. இதில் பாருங்க, இதுக்கு முன்னாடி கொஷின்ஸ்லாம் அவங்க என்ன கேட்டாங்கன்னா தீர்வு என்னன்னு கேட்டிருந்தாங்க. கீழே இருக்கிற ஆன்சர் அப்ளை பண்ணி பார்த்து சொன்னோம். அவங்க கீழே இருக்கிற ஆன்சர் கேட்கல, எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன, எத்தனை சொல்யூஷன் இருக்குது மொத்தம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம எக்ஸுக்கு 0 போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 0ன்னு ஆகிடும். 0வை 15 வகுத்தா 1 கிடைக்காது. எக்ஸுக்கு 1 போடுறோன்னா 3 1 3, 3 15 வகுத்தா மீதி 1 கிடைக்காது. 2 போடுறோம், 3 2 6, 6 15 வகுத்தா மீதி 1 கிடைக்காது. 3 போடுறோம், 3 3 9 கிடையாது. 4 3 12, ஐ 3 5 போடுறோன்னா ஐ 3 15 வரும். 15 15 வகுத்தாலும் மீதி 0 தான் கிடைக்கும். ஸோ இப்படி எக்ஸுக்கு வேல்யூ போட்டுகிட்டே வரோம் அப்படின்னா எந்த வேல்யூ போட்டாலும் நமக்கு என்ன ஆகாதுன்னா அதை 15ஆல் வகுக்கிறப்ப மீதி 1 வராது. நீங்கள் வேணா ஒரு 14 வரைக்கும் போட்டு பார்க்கலாம், அதை தாண்டி எல்லாம் வராது. சரிங்களா? ஸோ அது வரைக்கும் போட்டு பார்த்தாலும் நமக்கு என்ன வரல அப்படின்னா மீதி 1 வரவே வராது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா முழு எண் தீர்வு இல்லை. இந்த கொஸ்டின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நேரடியாக கேட்டால் நீங்கள் அப்படியே கூட எழுதலாம். 3x is concurrent 1 மட்டு 15 அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா எக்ஸுக்கு எந்த வேல்யூ போட்டாலும் மீதி வராது. எப்போ சார் வரும் அப்படின்னா எக்ஸுக்கு 1/3ன்னு போடுறோம் அப்படின்னா வரும். பாருங்கள், எக்ஸுக்கு 1/3ன்னு போடுறோம்னா 3x, 3 3 cancel ஆகிடும், 1 1 15ஆல் வகுக்கிறோம் அப்படின்னா அப்போ மீதி என்ன வரும்னா 1 வரும். அதனால தான் அவங்க கேள்வி அழகாக என்ன கேட்டாங்கன்னா முழு எண் தீர்வுகள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கான முழு எண் தீர்வே கிடையாது. சரிங்களா? ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கிறது படி ஆப்ஷன் டி. சரிங்களாம்மா? ஸோ இந்த மட்டு எண் கணிதத்தில் முதல்ல நம்ம அதை பற்றின பேசிக்கை சொல்லியிருந்தோம். அதோட அங்கே ஒரு 5 கொஷின். இந்த ஒட்டு மொத்தமாக இந்த டாப்பிக்கில் நம்ம 18 கேள்விகள் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதை தாண்டி எதுவும் கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் இதே மாடலில் தான் கேட்பாங்க. கான்செப்ட் புரிஞ்சுட்டா டக்குன்னு போட்டுடலாம் பாருங்கள். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை ஒரு முறைக்கு 2 முறை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக அந்த டேஸை வச்சு கேட்ட கொஷின், டைமை வச்சு கேட்ட கொஷின்லாம் TNPSCலையுமே கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கேட்டாங்க அப்படின்னா தப்பு இல்லாமல் கரெக்டாக பண்ணுங்கள். ஆல் the பெஸ்ட்டுமா. Thank you.